அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்கவிருக்கு. இந்த மாநாடு எதற்காக நடத்துறாங்க, இந்த மாநாட்டுல இருந்து என்ன சொல்ல வராங்க? ஏற்கனவே ஒரு மாநாடு நடத்துனாங்களே, இல்ல அதுக்கடுத்து ஒரு வருடம் ஆகி திருப்பி இன்னொரு மாநாடு நடத்துறாங்களே, இதுல என்ன சொல்ல வராங்கிறத தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம். மாற்றத்தை நோக்கி மீண்டும் வரலாறு திரும்புகிறது என்று தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த சில தொண்டர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாநாட்டு திடலோட முதல் முகப்பு பகுதியில வந்து ஒரு பதாகை வச்சிருக்காங்க. ஒரு பக்கத்து அண்ணா படத்தையும் இன்னொரு பக்கத்து ஐயா எம்ஜிஆர் அவர்கள் படத்தையும் போட்டு நடுவுல வந்து அண்ணன் விஜய் அவர்கள் ரெண்டு பக்கத்து இப்படி கையை நீட்டி இருக்க மாதிரி ஒரு படத்தை போட்டு பதாகை வச்சிருக்காங்க. சரி, வச்சதெல்லாம் சரி. அதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, அறுபத்தி ஏழு எலெக்ஷன்லையும் அப்புறம் எம்ஜிஆர் ஐயா ஜெ ஜெயிச்ச எலெக்ஷனையும் இவங்க வந்து மேற்கோள் காட்டி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து அண்ணன் விஜய் அவர்கள் வந்து வாகை சூட போறாரு அப்படின்னு இவங்க தவெக தரப்புல இருந்து தெரிவிக்கிற மாதிரி இவங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு பதாகையை வடிவமைக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துலேயும் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல இதுல நம்ம கேட்க வர்றது என்னன்னா, ஐயா காமராஜர் அவர்களை கொள்கையை வழிகாட்டியை ஏத்துக்கிட்டு மற்ற எந்த கட்சி செஞ்சாலும் தப்பு இல்லை, ஆனா காமராஜர் ஐயா கொள்கையை வழிகாட்டியை ஏத்துக்கிட்டு அண்ணன் விஜய் அவர்கள் இந்த அண்ணாவையும் எம்ஜிஆர் அவர்களையும் நீங்க எடுக்கலாமா? வேற இதுலயும் சொல்றாரு, பெரிய பணபலம் அதிகார பலம் கொண்ட அரசியல் கட்சிகளை ஒரு புரட்சியால் வந்து வென்றெடுக்காங்க வென்றிருக்காங்கன்னு அண்ணா அவர்களை மேற்கோள் காட்டுறாரு. அப்ப காமராஜர் அவர்கள் பணபலம் கொண்டு அதிகார பலம் கொண்டு துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி தான் ஆட்சியில இருந்தாரா? அப்ப அதை வென்றவர் தான் அண்ணாவா? இப்ப இதுல இருந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஒரு பக்கம் நீங்க நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா திமுக அதிமுகவே ரெண்டு ரெண்டுக்கும் மாற்றாதான் நீங்க வரோம்னு மக்களும் நினைக்கிறாங்க, நீங்களும் அதை தான் முன்னிறுத்தி சொல்றீங்க. ஆஹ் அப்படி இருக்கையில ஒரு பக்கத்து அண்ணா படத்தையும் ஒரு பக்கத்து அத அதிமுக நிறுவன நிறுவன தலைவர் ஐயா ஐயா எம்ஜிஆர் அவர்கள் படத்தையும் நீங்க வைக்கிறது எந்த வகையில சரியா இருக்கும்? எப்படி ஏணி சின்னத்துல ஒரு குத்து தென்னை மர சின்னத்துல ஒரு குத்துங்கிற மாதிரி நீங்க எப்படி திமுக கட்சிக்காரனும் நம்மளுக்கு ஓட்டு போடணும், அதிமுக கட்சிக்காரனும் நம்மளுக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணத்துலதான் நீங்க இந்த இதை வச்சிருக்கீங்களா? சரி, அதை விட்டுருவோம். முதல் மாநாட்டுல நீங்க என்ன சொன்னீங்க? எங்களோட கொள்கை வழிகாட்டி வந்து என்னது வேலு நாச்சியார், அப்புறம் அஞ்சலை அம்மாள், தந்தை பெரியார், நீங்க தான் சொல்லிக்கிறீங்க தந்தை பெரியார்னு, ஐயா ராமசாமி அவர்கள், அப்புறம் அம்பேத்கர் அவர்கள், அப்புறம் காமராஜர் அவர்கள் நீங்க சொல்றீங்க அஞ்சு கொள்கை வழிகாட்டின்னு. இந்த அஞ்சு பேர்களுக்குள்ளே கொள்கை முரண் நிறைய இருக்குது நான் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஐயா காமராஜர் அவர்கள் சுதந்திரம் கிடைக்கணும்னு போராடி இருக்காரு. ஆனா உங்க தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்றாரு? சுதந்திர தினம் வந்து கருப்பு தினம்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? ரெண்டு கருத்தியல நீங்க எதை ஒத்துக்கிறீங்க? சரி, அதை விட்டுருவோம். முதல் பிள்ளையே திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கள்னு சொல்றீங்க. இது எந்த வகையில ரெண்டு கண்களா இருக்கும்னு இந்த மாநாட்டிலையாச்சும் அண்ணன் அவர்கள் விளக்கு வரான்னு நான் கேட்கல, பொதுமக்களாகிய எல்லாரும் கேட்குறாங்க. சரி, கொள்கை தான் பிழையா இருக்கு, மக்கள் பிரச்சனைக்காச்சும் தொடர்ந்து நீங்க போராடி இருக்கீங்களா? அதுவும் இல்லை. மா கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருடம் ஆக போது, மாநாடு நடத்தி ஒரு வருடம் ஆகி ரெண்டாவது மாநாடு நடத்த வந்துட்டீங்க. இது வரைக்கும் நீங்க எடுத்த மக்கள் பிரச்சனை, மக்கள் போராட்டங்கள் என்னென்ன இது வரைக்கும்? சரி, மக்கள் பிரச்சனையும் எடுக்கல. இது வரைக்கும் வரலாற்றிலே, இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு கட்சி கம்மியான நிமிடத்துல, ஒரு மூணு நிமிடத்துல மூணு நிமிஷத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை பேசி முடிச்சிருக்காருன்னா அது அண்ணன் விஜய் அவர்கள் மட்டும்தான். இப்படி போனை வச்சுட்டு என்ன பேசுறாருன்னு பார்த்துட்டு இங்கிட்டு திரும்புறதுக்குள்ள ஆர்ப்பாட்டம் விஜய் அவர்கள் பேசி முடிச்சுட்டாருன்னு வருது. ஆணவ படுகொலை பத்தி ஒரு கண்டிச்சு ஒரு அறிக்கையும் கொடுக்கல, ஒரு அவர்களை சந்திச்சு பா பார்க்கவும் இல்லை. சரி, அதை விட்டுருவோம். ஆணவ படுகொலைக்கு நீங்க கண்டுக்க மாட்டீங்க, ஒரு சமூகத்தோட வாக்கு போயிரும்னு நீங்க பயப்படுறீங்க. சரி, கமலஹாசன் ஐயா அவர்கள் த தமிழ் குறித்து க கன்னட மொழி குறித்து அந்த ஆடியோ லான்ச்சில், அவர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசினதுக்கு கன்னட மக்கள் கமலஹாசன் ஐயாவோட படத்தை ஓட விடாம செஞ்சாங்க. அதுக்கு உங்க கருத்து என்ன? அதுக்கும் நீங்க கருத்து தெரிவிக்கல. சரி, ஈழ மக்களுக்காண்டி நீங்களும் குரல் கொடுக்குறீங்கன்னு நீங்க சொல்லி வெளியே காமிச்சுக்கிறீங்களே, தமிழ் தேசியத்தோட வாக்குகளும் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களே, அப்ப ஈழ மக்களை பத்தி தவறாக சித்தரித்து கிங்டம்ங்கிற ஒரு படம் த திரைப்படம் வெளியாகிருந்துச்சு. அதை கண்டிச்சு உங்களோட அறிக்கை ஏதாச்சும் ஒண்ணு வந்துச்சா? அதுவும் இல்லை. ஆனா உங்களை வந்து நாங்க த தமிழ் தேசியத்துக்காண்டி போராடுறோம்னா அப்படியே நாங்க நினைச்சுக்கணும். தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் குறித்து போராடினாங்களே, அந்த போராட்டத்துக்காச்சும் போனீங்களா? சரி விடுங்க, போராடினத்துக்கு போராட்டத்துக்கு நீங்க போனாதே கூட்டம் வரும்னு போகாம இருந்தீங்க, வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுல இலவு விழுகுதுன்னா அந்த இலவு விழுந்த நம்ம நேர்ல போய் பார்த்து மாலை போடுவோமா? இல்லை அந்த பணத்தை என் வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க, ஆமா எங்கே வச்சு உங்களை மாலை போட்டு அஞ்சலி செலுத்துறேன்னு சொல்லுவாங்களா யாராச்சும்? அப்படிதான் ஒரு எல்லாமே இன்னும் அந்த திரைப்படத்தை விட்டே வெளியே வரல. எல்லாமே நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே, நம்ம செட்டப் ஸ்டுடியோக்குள்ளே எல்லாத்தையும் பண்ணணும்னே இன்னும் விஜய் அவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அப்படி இருக்கவர் எதற்காக அரசியலுக்கு வரணும்? இதுல நகைச்சுவையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது சேர் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறோம்னு மாநாட்டுக்கு ஒரு ஐம்பதாயிரம் சேர் வேணும்னு கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறதுல என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, தமிழ்நாட்டில் எடுத்த எல்லாருமே நாங்கள் சேர் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. இதுல தவெக தற்குறியெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு திமுக வந்து கடும் நெருக்கடியை கொடுக்குது, மாநாடு நடத்துறதுக்கு கடும் நெருக்கடியை கொடுக்குது, ரோடுகளை உடைக்குது, பாலம் கட்டுற வேலைன்னு சொல்லி மாநாடு திடலுக்கு வர பாதைகளை மறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்ம அந்த இதை கூட விட்டுருவோம், அது கூட ஒரு ஏத்துக்கலாம். ஆனா அந்த சேர் கொடுக்க முடியாதுங்கிற காரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கெல்லாம் தெரியும் இவங்க கிட்ட சேரை கொடுத்தா என்ன பண்ணுவாங்கன்ட்டு. க கடந்த மாநாட்டிலே எல்லாம் ஆவணங்களை எடுத்து நிறைய வலையொலிகள் எல்லாம் போட்டிருக்காங்க. நான் ஒரு ஒரு லட்சம் சேர் இருக்குன்னா அதுல எண்பதாயிரம் சேரை அடிச்சு உடைச்சிடுறது, அதுல உடைச்சு சுக்குநூறு ஆக்கி போடுறது, எடக்கடை கூட அது தேராது. அப்படி இருக்க பட்சத்துல இங்க உள்ளவங்க ஃபுல்லா எல்லாம் தெரியும். அதனால கேரளால இருந்து சேர் வாங்குறாங்க, சேரை கான்ட்ராக்ட் போட்டு ஐம்பதாயிரம் சேரை இங்க வாங்குறாங்க. இதுல வேற சொல்லிக்கிறது கேரளா உதவிகரம் நீட்டிய கேரளா அப்படின்னு சொல்லிக்கிறது. வேற எதுவும் இல்லை, அங்க இருக்கவங்களுக்கு ஒன்றும் தெரியாது இவங்க எப்படி சேர்லாம் வச்சிருப்பாங்க என்னன்ட்டு. இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கேயும் கிடைக்காது, அடுத்து எங்கேயாச்சும் சேர் வேற மாநிலத்துக்கு தான் போய் இவங்க வாங்கணும், அது வேற விஷயம். இதுல ஒரு அக்கா சொல்றாங்க, இது விஜய் அவர்களை மாநாடு திடல்ல பார்க்க சிரமமா இருக்கும், அண்ணன் விஜய் அவர்களை நேர்ல பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கும், அவர் தரிசனத்தை பார்க்க முடியாது, அதனாலதான் நாங்க முன்னாடியே மாநாடு நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே வந்துட்டோம்னா இந்த இடத்த பார்த்தாலே எங்களுக்கு ஒரு தரிசனத்தை பார்த்த மாதிரி, கடவுளோட தரிசனத்தை பார்த்த மாதிரி நான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கவங்களை தான் நீங்க வந்து புரட்சி பண்ண போறீங்க. இவங்க தான் விர்ச்சுவல் வாரியர்ஸ் சார்
ஒரு கியூரியாசிட்டி தான், விஜயை பார்க்கணும், விஜய் பார்க்க முடியுமோ இல்லையோ இந்த பிளேஸை பார்க்கணும், இந்த பிளேஸை பார்த்தாவது ஒரு விஜய் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்ல, அதுக்கு.
மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்க.
நீங்க நீங்க சொல்றது. ஆஹ் இதுல அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றதை எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லாடி கூட விட்டுருவோம். எல்லாருக்கும் ஒரு அடிப்படையா நீங்க சொல்லுங்க, தாவேக்காரர்களோட கொள்கை என்ன? இந்த கேள்வியை கேட்டோம்னா எல்லாரும் மூஞ்சியை திருப்பிட்டு ஓடிடுவேன், வேற எதுவும் தேவையில்லை. இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொன்னது மாதிரி நல்லா கண்டென்ட் கொடுப்பானுங்க. இருபத்தாறு தேர்தலுக்கு ஒரு நகைச்சுவையான தேர்தலா இருக்கும். இறுதியா ஒன்று சொல்லிக்கிறேன், மதுரை மக்களும் இந்த தமிழக மக்களும் இந்த மாநாடை வந்து ரொம்ப சீரியஸாகவும் ரொம்ப இந்த மாநாட்டில் வந்து கருத்தை தெரிவித்து இருபத்தாறு தேர்தலில் ரொம்ப புரட்சி பண்ண போறாரு அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். ஏன்னா அந்த மாநாட்டில் அப்படி எதுவும் நடக்க போறதும் இல்லை. இந்த மா இந்த மாநாடு என்பது ஒரு மதுரையில எப்படி நம்ம தேட்டருக்கு போவோமோ, தெப்பக்குளத்துக்கு எப்படி வேடிக்கை பார்க்க போவோமோ, அந்த மாதிரி இந்த மாநாடு வந்து ஒரு சர்க்கஸ் கூடாரமாக தான் அமையும். ஆனால் விஜய் அவர்கள் ஒரு ஜோக்கரா தான் இங்க பேச போறாரு. ஆஹ் சரி, ஜோக்கர்னு சொன்னா கூட நீங்க கோவப்படுவீங்க. ஹீரோவா ஒரு படத்துல சினிமா ஹீரோவா இங்க வந்து ஒரு ஆக்டிங் பண்ண போறாருன்னு வச்சுக்குவோம். அதுதான் நடக்க போகுது. எல்லாம் பொறுத்து இருந்து பார்ப்போம் நாளைக்கு என்னதான் பேசுறாரு. நன்றி.